உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது ஏற்றத்தை தரும் பதினோராம் பாவம். இதை பற்றி நாம் விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இதை எழுதியவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் V.G.Krishnarau. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழக்கூடாது என்பார்கள். பிறர் உழைப்பில் வாழ்வது என்பது தேய்பிறையைப் போல் வாழ்க்கையே சுருங்கிவிடும், முன்னேற்றம் இருக்காது. நம்முடைய உழைப்பு என்பது வளர்பிறை போன்றது, அது என்றும் பிரகாசமாக காட்சியளிக்கும். உழைப்பாளி யாரிடத்திலும் கையேந்துவதில்லை. ஆனால் பலர் உழைப்பு உழைப்பு என்று இருந்தாலும் முன்னேற்றம் இல்லாமல் இருக்கின்றார்கள். அவர்கள் ஜாதகத்தில் ஏதாவது கிரக கோளாறு இருக்கலாம். முன்னேற்ற தடைக்கு காரணம் என்ன என்று ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது முன்னேற்றத்தை கொடுக்கும் கிரகம், ஜாதகத்தில் முன்னேற்றத்தை காட்டும் இடம் எப்படி இருக்கின்றது என பார்த்தால் தெரிந்து கொள்ளலாம். ஒருவரின் ஜாதகத்தில் முன்னேற்றத்தை குறிக்கும் பாவம் லக்கினத்திற்கு பதினோராம் இடமாகும். அதாவது இதனை லாபஸ்தானம் என்று அழைக்கிறது ஜோதிட சாஸ்திரம். இந்த பதினோராம் ஸ்தானத்தை இரண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பத்து, பதினொன்னுக்கு உரியவர்கள் அமர்ந்திருந்தாலும் அல்லது பதினோராம் வீட்டுக்குரியவன் இரண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பத்தில் இருந்தாலும் படிப்படியான முன்னேற்றமே. ஆனால் இவர்களுடன் ஆறு, எட்டு, பன்னெண்டுக்குரியவர்கள் சேரக்கூடாது. அதுபோல ராகு கேதுவும் சேரக்கூடாது. சேர்ந்தால் முன்னேற்றம் ஆமை வேகத்தில் இருக்கும். ஆகவே ஒருவரின் ஜாதகத்தில் இந்த பதினோராம் பாவத்தில் பலம் பலவீனத்தை அறிந்து அதற்கு ஏற்பற்போல் செயல்பட்டால் பலன் பெறலாம்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.
உங்களிடமிருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.